Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோம். டெய்லி மஹன்யாஸில் ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ரம்ஜான் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூலேயே வந்து ஒரு பட்டு லுக் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் புதுசாக வந்துருக்கக்கூடிய variety of saree collections. So வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் ஒன்றா பார்க்கலாம். ரேட் எவ்வளோக்காது?
1035.
1035 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். முந்தான, இது ப்ளவுஸு. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது க்ரீனில் வந்து உங்களுக்கு பேஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் கலர்லேயே சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பிரிண்ட் வந்துடுது. இது வந்து அந்த சாரீ கூட வர ஜரி பிரிண்ட்டுங்க, உங்களுக்கு வாஷ் அவுட் ஆகாது. அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், கிரே வித் அழகான ப்ளூ காம்பினேஷன். இது முந்தான 1035 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது உங்களுக்கு 1035 தான். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் டபுள் சைடு பார்டரில் ரொம்ப அழகாக இருக்குது. சாரியில் இருக்கக்கூடிய அந்த பிரிண்ட் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நேச்சுரலாக இருக்கக்கூடிய லுக்கில் இருக்குது. அடுத்த சாரீ அதிலே கலர் பாருங்கள், மஸ்டர்ட் வித் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்த saree grey and pink combination. இது முந்தான,
ஏய்,
இது ப்ளவுஸு.
நீ அப்புறம் எதுக்கு வாங்கி தர மாட்டேவா? நீ விடு நீ.
சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். டிஜிட்டல் பிரிண்டில் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை தொடர்ந்து டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலில் பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.